செஞ்சிக்கோட்டையை மராட்டிய மன்னன் சிவாஜி கட்டியதாக மத்திய அரசின் பரிந்துரையின் பேரில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள நாம் தமிழர் கட்சி செஞ்சிக்கோட்டையை மராட்டிய மன்னன் சிவாஜி கட்டவில்லை, தமிழரான கோனேரிக்கோன் மன்னன் கட்டியதாக கூறி வருகிறது. இதனையடுத்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் செஞ்சிக்கோட்டை மீட்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய சீமான், தமிழர்களின் வரலாற்று சுவடுகளை திட்டமிட்டு மறைத்தார்கள். வல்லபாய் பட்டேலையும் ஜான்சி ராணியையும் படித்தோம். வ உ சியும் வேலு நாச்சியாரும் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டனர் என கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய சீமான், நடிகர் விஜயின் தவெக தொண்டர்கள் மற்றும் அக்கட்சியின் கொள்கைகள் குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். தவெகவின் கொள்கை என்ன என கேட்டால் தளபதி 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 என சொல்லுகிறார்கள். டே அப்படி கத்தாதீங்கடா, அப்படி கத்தும் போது தலைவிதி தலைவிதின்னு கேட்குது. சரிடா எதுக்கு தான் வந்தீங்க என கேட்டால் டீ விக்க டீ விக்க என கூறுகிறார்கள். டே டீ விக்கவா இவ்வளோ பேர் கிளம்பி வந்திருக்கீங்க, சரி ஓரமா போய் டீ வியுங்கள். அணில் குஞ்சானது புலியானது வெறி கொண்டு வேட்டையாடி கொண்டிருக்கும் போதும் குறுக்கே மறுக்கே அணில் போய்கொண்டுள்ளது. பத்திரமா மரத்தில் ஏறி இரு, மரத்தில் ஏறி தொங்கு. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு, குறுக்கே குறுக்கே வராதே. ஒரு மானை காட்டு எருமை காட்டு ஆட்டை வேட்டையாடி சாப்பிட்டால் புலிக்கு மரியாதை, அணில போய் சாப்பிட்டா எப்படி மரியாதை? யானை படுத்து விட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமாம். அதே மாதிரி என்ன நடக்குது தம்பி? மறுபடியும் மறுபடியும் சொல்ற, சிவா ஆட்டத்தை சினிமாவில் பார்த்திருப்பீங்க, ஆனால் இந்த சீமான் ஆட்டத்தை பார்ப்ப பார் நீ. இன்னும் நாலு மாதத்தில் மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்புவேன் பாரு என சீமான் ஆவேசமாக பேசினார். முன்னதாக மேடையில் சீமான் பேசிக் கொண்டிருக்கும் போதும் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. செய்தி சேகரிக்க வந்த செய்தியாளர்களுக்கும் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பவுன்சர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை பார்த்த சீமான் மேடையில் இருந்து திடீரென இறங்கி கீழே வந்தார். அப்போது அங்கிருந்த நிர்வாகிகள் சீமானை தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.